சினிமா ரசிகர்களுக்கு வணக்கம். இந்த வாரம் வெளிவந்த இன்னொரு திரைப்படம் ஒரு நொடி. எம் எஸ் பாஸ்கர், வேலா ராமமூர்த்தி, தமன்குமார் ஆகியோர் நடிப்பில் மாரிவர்மன் அவர்களுடைய இயக்கத்தில் வெளிவந்திருக்கும் படம் ஒரு நொடி. இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, வேலா ராமமூர்த்தி கிட்ட கடன் வாங்கின எம்எஸ் பாஸ்கர் அவர்கள் திடீர்னு ஒரு நாள் காணாமல் போயிடுறாரு. காணாமல் போன தான் கணவனை எப்படியாவது கண்டுபிடிச்சு கொடுங்க அப்படின்ட்டு எம்எஸ் பாஸ்கரோட ஒய்ஃபு போலீஸ் ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. கம்ப்ளைண்ட் எடுத்துக்கிட்ட படம் அந்த போலீஸ் ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டராக இருக்கக்கூடிய படத்தோட ஹீரோவான தமன் குமார் அவர்கள் வந்து காணாம போன எம்எஸ் பாஸ்கரை தேடி கண்டுபிடிச்சாரா இல்லையா, காணாம போன எம்எஸ் பாஸ்கர் என்ன ஆனார் அப்படின்றத பற்றி இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறதா இந்த படத்தோட மொத்த கதையும் மீதி கதையும். மொத்தத்தில் படமாக எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, படம் ஆரம்பத்துலேருந்து கிளைமேக்ஸ் வர வரைக்குமே ஒரு ஸ்மூத்தான நீட்டான ஒரு டீசெண்டான ஒரு இன்வெஸ்டிகேஷன் படமாக தான் போயிட்டு வந்து கிளைமேக்ஸ் வந்து எதிர்பாராத ட்விஸ்ட்டாக டச்சிங்காக சிறப்பாக அமைஞ்சிருக்கு. அது வரைக்குமே மெதுவாக போகுது அப்படின்ற ஒரு ஃபீலை உடச்சி ஒரு மனநிறைவு தரக்கூடிய ஒரு கிளைமேக்ஸாக தான் அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக அந்த படத்துக்கு மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக கிளைமேக்ஸ் நான் பார்க்குறேன். கண்டிப்பாக இந்த ஒரு இயக்குனருக்கு மனமார்ந்த பாராட்டுகள். ஒரு க அழகான கதைக்கருவை எடுத்துக்கிட்டு அழகான ஸ்க்ரீன் பிளே அமைச்சு சிறப்பாக ரசிகர்கள் ரசிக்கும்படி கொடுத்துருக்காரு இயக்குனர். அதுலேயும் நிறையா எம்எஸ் பாஸ்கர், வேளாண்மதி தவிர்த்து சில ப மற்ற நடிகர்கள்லாம் வந்து எல்லாமே ஹீரோ முதற்கொண்டு மற்ற நடிகர்கள் சின்ன சின்ன கதாபாத்திரங்கள் எல்லாமே வந்து புதுமுகங்களை வச்சு அழகாக சிறப்பாக இயக்கியிருக்காரு. அழகாக ஸ்க்ரீன் ப்ளே பண்ணியிருக்காரு. ஸ்க்ரீன் ப்ளேவும் சிறப்பாக நீட்டாக இருக்குது. கண்டிப்பாக இயக்குனருக்கு இது ஒரு நல்ல பேரையும் நல்லா அடுத்து ஒரு நல்ல வாய்ப்பையும் வாங்கி தரும் அப்படின்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக வாய்ப்பு கிடைச்சா பாருங்கள். கிளைமேக்ஸ்க்காகவே கண்டிப்பாக அந்த படத்தை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.